சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மணுவிழுந்தான் ஊராட்சிக்குட்பட்ட முட்டல் பூமரத்துப்பட்டி கிராமத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். கல்வராயன் மலைத்தொடர் அடிவார பகுதியான இங்கு ஜடையகவுண்டன் காப்புக்காடு முதல் முட்டல் வரை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கும் பூமரத்துப்பட்டி பகுதிக்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கும் தார் சாலை அமைக்கப்பட்டது. இச்சாலையில் பல இடங்களில் நீரோடைகள் செல்வதால் கான்கிரீட் தரைப்பாலங்கள் முற்றிலும் சேதமடைந்துவிட்டது. மேலும் சாலைகளும் முழுவதும் சேதமாகியிருப்பதால் வாகனங்கள் செல்ல இயலவில்லை. குண்டும் குழியுமான சாலையில் வாகனங்களில் செல்வோர் அடிக்கடி கீழே விழுந்து காயமடைகின்றனர். சாலையை சீரமைத்து தர வேண்டும் என வனத்துறையிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. சாலையை உடனே சீரமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து ஆத்தூர் வனச்சரகர் ரவி பெருமாளிடம் கூறுகையில், சாலையை புதுப்பிக்க அரசுக்கு கோப்புகளை அனுப்பப்பட்டுள்ளது. காப்புக்காடு என்பதால் மழைநீர் வடிகால் வசதியுடன் சாலை அமைப்பதற்கான ஆய்வுகளை அதிகாரிகள் மேற்கொண்ட பின் சாலை அமைக்கப்படும் என்றார்.